ராஜசேகர் இருட்டினுள் வந்து நின்றான். லேசாக தூறல் வேறு போட்டது. நூல் கோத்த ஊசியாய் உள்ளங்கையில் சாரல் இறங்கிற்று. சாப்பிட்ட சாப்பாடு இன்னும் செரிக்கவில்லை. வெறும் பருப்பு தாளிதமும் தேங்காய் துவையலும் தான். ஆனாலும் அமிர்தம். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்களில் கண்டுபிடிக்க முடியாத நயம். மனசு ஒரு சிகரெட்டுக்காக ஏங்கியது. இப்படி நீங்க சிகரெட் குடிக்க போய் தான் புள்ள இல்ல சரஸ்வதி சொல்வாள். அதை நினைத்து சிரிப்பு வரும். அப்படியானால் உலகில் பாதி பேருக்கு குழந்தை இருக்காது. என்ன சிரிப்பு? சிகரெட் குடிக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லு, ஒத்துக்கிறேன். ஆனா பிள்ளை பிறக்காதுன்னு சொல்லாத, விட்டுடுன்னு சொல்லு சரஸ்வதி. விட்டுடுறேன். சரஸ்வதி உடனே அழுதாள். குழந்தை இல்லை என்கிற வடு அவளை அடிக்கடி அரிக்கும், காயப்படுத்தும். நடு இரவில் ராஜசேகருக்கு இப்போதெல்லாம் கனவு வருகிறது. மறுபடி மறுபடி அதே கனவுதான். ஒரு குழந்தையின் முகம். அதற்கப்புறம் இரண்டு குதிரைகள் விரைந்து ஓடும். இடையிலே நதி சுழற்றி சுழற்றி சுழி வீசும். சரஸ்வதி சுழிக்குள் தெரிவாள். ராஜசேகர் குதிரை காலில் கட்டப்பட்டிருப்பான். காப்பாத்துங்க, அடிச்சிட்டு போகுது. சரஸ்வதி கதறுவாள். அந்த குழந்தை முகம் சிரிக்கும். ராஜசேகரனால் எதுவும் செய்ய இயலாது. மனசுக்குள் கவிதை குதிரையாய் ஓடும், நதியாய் அடிக்கும். குழந்தை சிரிப்பாய் சிரிக்கும். நதி மூலம் ரிஷி மூலம் எல்லாம் கண்டு வெட்டி விழும். விறகென கேட்கும் உன் குரல். நடு இரவு முத்தங்கள் நினைவாய் சில சேலைகள். நீ வளர்த்த செடி வீடெங்கும் உன் நினைவு. விரிந்து கிடக்கும் உலகம், அதற்குள் நான், எனக்குள் நீ. அந்த கவிதை கேட்டு முகம் சுருங்கும், கண் மறையும், நாசி பிறகு உதடு. கடைசியாக தேடுகையில் குழந்தையே இருக்காது. அதற்கு பிறகு முழிப்பு வந்துவிடும். வந்துவிட்டால் பிறகு உறக்கம் வராது. மறுபடியும் சிகரெட்டுக்காய் ஏங்கும். சரஸ்வதி ஒரு கழித்து படுத்திருப்பாள். கைகள் நெற்றியில் பரவி இருக்கும். இப்போது சிகரெட் குடித்தால் என்ன? எலும்பவா போகிறாள்? பாதகி எலும்பினாலும் எலும்புவாள். அவள் கேசத்தை நீவி விட்டான். அவளுக்கு ஒரு குழந்தை இருந்திருந்தால் நன்றாய் இருந்திருக்கும். அவளே ஒரு குழந்தையாய் மாறி இருக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. வீடு நிறைய பொம்மைகளும் விளையாட்டு சாமான்களுமாய் வாங்கி போட்டிருந்தாள். ஆனால் ஒரு குழந்தைதான் இல்லை. அம்மா இவளை விட கொஞ்ச வயதில் நாலு குழந்தைகளை பெற்றிருந்தாள். இந்த கல்யாணமே வயதான பிறகு செய்து கொண்டதுதான். அவள் முப்பதின் ஆரம்பத்தில் இருந்தாள். இவன் முப்பதுகளின் நடுவில். இரண்டு வருடம் கவலைப்படவில்லை என்பது நிஜம். பிறகு சரஸ்வதியை பிறன் மனைகள் நோக்கின. என்ன சரஸ்வதி, விசேஷம் எது உண்டா? என்ன மாப்பிள பயங்கர பிளானிங்கா? பின் மண்டையில் சுரீரென உரைத்தது. சரஸ்வதி தலை குனிந்து நின்றாள். வீட்டுக்கு வந்து கண் கலங்கி படுத்துக் கொண்டாள். அன்று ஆரம்பித்தது. வாழ்க்கையில் எல்லாம் இருக்கிறது. பணம், வசதி, தேவையான அளவு பக்தி. ஆனால் குழந்தை இல்லை. இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனோம், பீரியட்ஸ் தள்ளி போயிருக்கு கண் மின்ன சொன்னான். ராஜசேகர் கூட சந்தோஷம் அலை அடித்தது. எல்லாம் டாக்டரை பார்க்கும் வரைதான். சி சரஸ்வதி, நிறைய குழப்பிக்கிற, அதனாலதான் பீரியட்ஸ் லேட் ஆகும். This is just late periods mister Rajasekar. அங்கேயே சரஸ்வதி விம்மினாள். ராத்திரி திடீரென முழித்து பார்க்கும்போது பக்கத்தில் இல்லை.
சமையலறை நடுவில் கிடந்தாள். பக்கத்தில் தூக்க மாத்திரை புட்டி. கடவுளே, அவசரமாய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தான். இனிமே இத மாதிரி பண்ணாத சரஸ்வதி, உனக்கு குழந்தை வேணுமா, வா தத்தெடுப்போம். வெறித்தபடி உட்கார்ந்திருந்தாள். திருப்பதிக்கு போய் காணிக்கை போடுங்க, என் வயித்துல உங்க பிள்ளை வேணும்னு வேண்டுங்க. சரஸ்வதி நகையை கலற்றி கையில் தந்தாள். வித்துருங்க, வித்துட்டு அவ்வளவும் உண்டியில போடுங்க. சரஸ்வதி அள்ளி கோதிக்கொண்டான் ராஜசேகர். மனசுக்குள் ஒரு குரல், எனக்குள் நான், உனக்குள் நீ, நமக்குள் அது. திருப்பதியில் இறங்கினதும் வெங்கடேசன் என்றிருந்தான். ஐந்து வருடங்களுக்கு முன்பு பார்த்தது. மெலிந்திருந்தான். பையை சிநேகமாக வாங்கிக் கொண்டான். தோளை தழுவினபடி அணைத்து ஆட்டோவில் ஏற்றினான். ராஜசேகர் பையில் பணத்தை ஒரு முறை தொட்டு பார்த்து கொண்டான். வெங்கடேசன் இந்த பணத்தின் கதையை கேட்டு சிரிக்க கூடும். நகையை காணிக்கையாக்கினால் எல்லாம் சரியாகிவிடுமா தெரியவில்லை. தற்கொலை வரை சென்ற சரஸ்வதியின் நம்பிக்கையை ஏமாற்ற முடியவில்லை. எத்தனை குழந்தைங்க சேகர்? இல்ல, எல்லாரும் பார்த்ததுமே கேட்கிற கேள்விதான். ஆனால் பதில் வந்ததும் கவலைப்படுவார்கள். வெங்கடேசன் அவனை ஆதரவாய் பற்றினான். எனக்கு ஒண்ணு, ஆறு மாசமாச்சு. லதா எப்படி இருக்கா? இருக்கா. அப்பா அம்மா கல்யாணத்துக்கு சம்மதிக்கல சேகர். லதா வேலைக்கு போறதையும் நான் விரும்பல. சின்ன வீடு, ரெண்டு ரூம் தான், ஒரு குழந்தை, சந்தோஷம் தானே. ஏனோ சந்தோஷம் இல்லாமல் அவன் சொன்ன மாதிரி இருந்தது. லதாவை கிட்டத்தட்ட ஆறேழு வருடங்களாய் வெங்கடேசன் காதலித்தது தெரியும். வெங்கடேசன் பணத்தில் புரண்டவன். இரண்டு ரூம் அவனை நிச்சயம் கஷ்டப்படுத்தும். அந்த முகச்சுளிப்பு பேச்சில் தெரிந்திருக்கும். வீடு என்று கூட அதை சொல்ல முடியாது என்பதை அதை பார்த்த பிறகுதான் ராஜசேகர் தெரிந்து கொண்டான். தட்டி போட்ட தாழ்வாரம் ஒன்றும் சமையலறை ஒன்றும். லதா முன்னை பார்த்ததற்கு ஏகத்துக்கு கருத்திருந்தாள். உள்ளறையிலேயே தொட்டில் ஒன்று இருந்தது. உள்ளே வெங்கடேசன் ஜாடையில் குழந்தை. சரஸ்வதி ஞாபகம் சட்டென வந்தது. வாங்க, லதா கை கூப்பினாள். நல்லா இருக்கீங்களா? ம், முதல்ல குளிக்கிறீங்களா? காஃபி தரட்டுமா? தாங்க, மெல்ல குளிக்க. காமன் பாத்ரூம் தான், ஒன்பது மணிக்குள்ள குளிச்சிடணும். ராஜசேகர் காப்பி குடித்து விட்டு உடனே குளித்தான். சலபுலவென ஒரு பாத்ரூம். வெங்கடேசனுக்கா இந்த நிலைமை? மனசில் ஏதோ ஒரு முள் உறுத்தியது. ஒரு நாள் யமஹா, ஒரு நாள் சியாலோ என்று வந்த வெங்கடேசன் எங்கே? ஒண்டி குடித்தன அழுக்கு பாத்ரூமில் குளிக்கும் இவன் எங்கே? சுட சுட இட்லியும் சட்னியும் செஞ்சிடறேன். எதுக்கு சிரமம், ஹோட்டல்ல பாத்துப்பேனே. சாப்பிடுங்க, நம்ம வீட்டுல இருந்துட்டு அதென்ன வெளியே சாப்பிடுறது? குழந்தை அழுதது. லதா தூக்கி வந்தாள். மாமா பாரு. அது இவனை பார்த்ததும் கை போட்டது. சாப்பிட்டுட்டு வரேன் இரு. பேர் என்ன? பிரசவம் எல்லாம் இங்குதானா? உம். லதாவுக்கு ஜன்னி வந்து பிழைக்க முடியாம போயிடுவாளோன்னு தோணுச்சு. சேகர் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டா. அந்த குழந்தை இன்னும் இவனையே பார்த்து கொண்டிருந்தது. இதையே தத்தெடுத்து கொண்டால் என்ன? மனசில் பொறி தட்டியது. இந்த கஷ்டத்தில் வெங்கடேசன் சம்மதிக்காமல் இருப்பானா? மனசு கணக்கு போட ஆரம்பித்தது. ஊருக்கு போய் சரஸ்வதியையும் கூட்டி வரலாம். கோவிலுக்கு போகணும்னு லெட்டர் எழுதியிருந்தியே, நேர்த்தியா? சரஸ்வதிக்கு வேண்டுதல். நல்லா இருக்காங்களா? உம், குழந்தை இல்லைன்னு குறை தவிர கூட்டிட்டு வந்திருக்க கூடாதா? லதா கேட்டாள். வரணும், கட்டாயம் வர வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். ராத்திரி வெங்கடேசனிடம் தனியாய் பேசிவிட வேண்டும் என நினைத்துக் கொண்டான். ராஜசேகர் இருட்டனில் வந்து நின்றான். லேசாக தூறல் வேறு போட்டது. நூல் கோத்த ஊசியாய் உள்ளங்கையில் சாரல் இறங்கிற்று. சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கவில்லை. சரஸ்வதி இல்லாத சுதந்திரத்தில் சிகரெட்டை பற்ற வைத்துக் கொண்டான். வெங்கடேசன் நாற்காலி கொண்டாந்து போட்டான். கீரிச் என்று அது மடங்கி உட்கார்ந்தது. திரும்பினவனை வெங்கடேசன் அழுந்த பிடித்துக் கொண்டான்.
எவ்வளோ நாளாச்சு பேசி. குழந்தை தூங்கிருச்சா வெங்கி? ம், அது பிறந்திருக்கவே கூடாதுன்னு இருக்கு சேகர். அநேகமாக தான் நினைத்ததை தான் அவன் சொல்வான் போலும். காரியம் இத்தனை லேசாக முடியுமானால் திருப்தி. ஆண்டவனே நன்றி. என்ன சொல்ற? அதுக்கு ஹார்ட்ல ஹோல்டா ரொம்ப நேரம் அழுதுச்சுன்னா ஃப்ளூ ஆயிடும். என்னன்னு செக் பண்ணா டாக்டர் இப்படி சொல்றாங்களா, ஆபரேஷனுக்கு ஒரு லட்சம் செலவாகும்னு சொல்றாங்க. பிரைவேட் நர்சிங் ஹோம்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னாலும் சில ஆயிரம் ஆகும். லதா அது மேல உசரியே வச்சிருக்கா. வெங்கடேசன் குரல் கம்மிற்று. இது போனா தாங்க மாட்டா சேகர். அன்னன்னைக்கு பாட்டை ஓட்டவே பெரிய கஷ்டமா இருக்கு சேகர். இன்னைக்கு நீ வந்தியன்னுதான் மூணு வேளை டிஃபனும் சாப்பாடும், மத்தபடி கஞ்சி, கோதுமை, ராகி, அரிசி கஞ்சி. வறுமை கூட பரவாயில்ல சேகர், குழந்தை. நான் ஏதாவது செய்ய முடியுமா வெங்கி? முடியாதுடா. மனசு திறந்து கேட்டுக்க, அது போதும், ஆறுதலா இருக்கும். லதா போயிருவான்னு பிரசவத்தோட சொன்னப்பவே கொஞ்சம் பணம் வேற தேவைப்பட்டது. யார்கிட்ட கேட்டும் இல்ல சேகர். ஜிஹெச்ல கூப்பிட்டாங்க, குடும்ப கட்டுப்பாடு ரூபா தந்தாங்க, ஹார்லிக்ஸ் தந்தாங்க. லதாவுக்கு தெரியாது. மொட்டை மாடி சுவரில் மடிந்து உட்கார்ந்து சரிந்தான். இவனிடம் இவனிடம் போய குழந்தையை தத்தெடுக்க கேட்க நினைத்தேன். மனசு கசிந்தது. ராஜசேகர் கீழிறங்கி போய் பணத்தை எடுத்து வந்தான். சுவரோரமாய் மடிந்து கிடந்த வெங்கடேசன் கையில் திணித்தான். வச்சுக்கோடா, குழந்தைக்கு ஆபரேஷன் பண்ணு, ஒன்றரை லட்சம் இருக்கு. வேணாம் சேகர், நான் பணம் கேட்கல, என் துக்கத்தை வச்சுக்கோ. வட்டி இல்ல, கடன் இல்ல, நேத்தி. உன் குழந்தை நல்லாகணும் வெங்கி, நல்லாயிரும். அன்று கனவிலும் குழந்தை வந்தது, குதிரை வந்தது, விரைந்து ஓடிற்று. இடையிலே நதி, சுழற்றி வீசும் சுழி, உள்ளிறங்கும் சரஸ்வதி, குதிரை காலில் கட்டப்பட்ட சேகர், காப்பாற்ற கதரும் சரஸ்வதி, மனதில் குதிரையாய் ஓடும் கவிதை, சிரிப்பாய் சிரிக்கும் குழந்தை. ஆனால் இன்றேனோ குழந்தை மறையவில்லை. கரையில் முழுசாய் நின்றிருந்தது. அதன் கையை பிடித்தபடி யாரது? சரஸ்வதி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.